ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம். ஒரு நிகழ்வு இது. ஒரு 12-13 ஆண்டுகளுக்கு பின்பு நடந்த நிகழ்வு. ஒரு சாலை நன்மனத்தூர் வீட்டில் வந்து அவங்க வந்து வேலூர் மாவட்டத்துலேருந்து அவங்க வந்து பெங்களூருக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அவங்க வீடு காலி பண்ணலான்னு சொல்லிட்டு சில ஜீவப்பிரிவர்கள்லாம் போய் அவங்க வீடு வந்து எல்லா சாமானையும் எடுத்து அவங்க வந்து பேக் பண்ணுறாங்க. அப்படி பேக் பண்ணுற காலகட்டத்தில் அந்த வீட்டில் ஒரு மூலையில் ஒரு விஷப்பூச்சி வந்து இருந்தது. அந்த விஷப்பூச்சி அந்த நன்மனத்தூர் வந்து பார்க்கல. பாஞ்சோடனே அவர் என்ன தெரியுதுன்னு பண்ணாமல் அவர் காலிலே மெரிச்சிட்டார். 2 இடத்துல அவர் வந்து பாதத்திற்கு மேலேயும் முட்டிக்கு கீழேயும் கடிச்சிச்சு, கொத்திடுச்சு. அந்த விஷ ஜந்தோட பெயர் வந்து கட்டுரியம் பாம்பு. அப்போ அண்ணாவை கூட்டும் போயிட்டு மணி ஒரு 8:30 மணிக்கு நான் அவரை அட்மிட் பண்ணுறேன். அவருடைய நினைவு கொஞ்சம் மங்குது அவருக்கு. 2:30 மணிக்கு கேட்டேன், டாக்டர் என்னங்க ஒரு உயிர் அங்கே வந்து துடிச்சுன்னுக்குது, பாம்பு கடிச்சிட்டு இருக்குது, நீங்கள் இவ்வளோ வந்து அசால்ட்டாக உட்காந்து கூடி பேசுன்னு சிரிச்சுன்னு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த மேஜை ஓங்கி ஒரு குத்து குத்துனேன். எல்லா அது அந்த மருந்து ஊசி கீசி எல்லாம் மூலிகான்னு பறந்து படிக்கட்டெலாம் உருண்டு ஓடுது. அப்புறம் என்ன பண்ண, அந்த அண்ணா, அவர் பேர் சோமசுந்தரம், நன்மனத்தூர் சோமசுந்தரம். அவர் என் கையை பிடிச்சிக்கின்னு, இளங்கோ எனக்கு என்னென்னவோ பண்ணுதுண்ணா, நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம் போலக்க அண்ணான்னு சொன்னார். என்னுடைய மாமா தான் அவர். அப்போ நான் மெய்வழி கிடையவே கிடையாது. இவங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுன்னு நான் அப்போது நான் மெய்வழி கிடையாது. அண்ணா நீங்கள் வணங்குற ஆண்டவங்க யமனுக்கு ரசம் சோறு போட்டு அனுப்புகிறவங்கண்ணா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க சொல்லினே இருக்கிறேன். அவருடைய முட்டி வலியும் காலுடைய முட்டி வலியும் கொஞ்சம் பிளாக்காக ஆகுது. அவர் என்ன பண்ண, சரி இதுக்கு மேலே இங்கே வச்சுருந்தா இது வந்து பலனுக்கு வராதுன்னு சொல்லிட்டு என்னுடைய தொடை மீது அவருடைய தலையை வச்சுக்கின்னு படுத்துக்கினேன். நீங்கள் தூங்காம மட்டும் இருண்ணா, பாம்பு கடிச்சா தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி நான் நீங்கள் வணங்குறீங்களா தெய்வம், அவங்களுக்குன்னு ஒரு திருமந்திரம் இருக்குல்ல, அது என்கிட்ட சொல்லுங்கள், நான் சொல்லிக்கினே இருக்கிறேன் நான் சொல்லிட்டு. அப்போது மூல மந்திரம் அப்போ நான் அவர் சொல்கிறார், அந்த மயக்க நிலையில் சொல்கிறார் அப்படியே, நான் மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி காலம் மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக மகான்மியராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலிப்பு. உங்களுடைய சபையில் இருக்கும் இந்த ஒரு ஜீவன் சோமசுந்தரமாகிய இவரை நீங்கள் படைத்த அந்த ஒரு விஷஜந்து என்னவென்று தெரியாமல் தீண்டிவிட்டதையா, இவருடைய ஜீவனை எப்படியாவது நீங்கள் காத்தருள வேண்டும் என்று அவர்கிட்ட நான் அழுகுறேன். அழுதுட்டு அப்புறம் எப்படி ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நான் அவங்களுடைய மூல மந்திரத்தை சொல்லினே இருக்கிறேன். சொல்ல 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 என்ன ஆச்சுன்னா, அந்த நறுமணம் வந்து என்னவென்னே சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய ஹாலு, அவ்வளோ பெரிய மரம், அந்த இடத்துல வந்து அப்படியேப்பட்ட ஒரு ஒரு நறுமணம் இறங்கி கிளி பறவை எல்லாம் கத்தி நின்றது. அந்த 4:30 மணிக்கு எல்லாமே அப்படியே வந்து பார்த்தோம்னா நிசப்தமாக ஆயிடுச்சு. அங்கே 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 பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்களே அந்த இடத்துல வந்தாங்க. அங்கே அந்த ஒரு நறுமணம் அப்படி அப்படி ஒரு நறுமணங்க அங்கே. இது வந்து நிகழ்ந்த நிகழ்ச்சி. இது வந்து அந்த கிளி சப்தம் காகம்லாம் எல்லாமே சைலண்ட்டாக ஆயிடுச்சுங்க. ஏதோ ஒரு மாற்றம் நிகழுதுன்னு தெரியுது. அந்த சூரிய வெளிச்சம் வந்து அண்ணாவுடைய கால் மேலே படுது. அந்த சந்திரனுடைய வெளிச்சம் வந்து அவருடைய தேகத்தில் பட்டுன்னு இருக்கு. பார்த்துன்னு இருக்காங்க, கருப்பாக ஆயிடுச்சு. அண்ணாவுடைய மார்பு பகுதியிலையும் கருப்பாயிட்டாரு. அப்போது இந்த ஒரு நறுமணம் இறங்கியது பார்த்தீங்களா, இந்த நறுமணம் அவருடைய சுவாசத்தில் ஏறி கலந்து உள்ளே போக சொல்ல அவர் அந்த மழைக்கு நிலையில் இருந்த போதும் அந்த நறுமணத்தை உள்ள அந்த சுவாசத்தை இழுக்க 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 ஒரே ஒரு 10 நிமிடத்திற்குள்ள அண்ணாவுடைய மார்பு பகுதி காலையில் கருப்பாக இருந்தது. அப்படியே படி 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 படியாக இறங்கி அப்படியே எப்படி ஒரு மா நேரத்தில் இருந்தாரோ அது மாதிரி ஆயிட்டு அந்த ஒரு மேலே ஒரு 5 மணி நேரம் இருக்கு சொல்லுங்க, ஃபேன் கூட இல்லை, முகம்லாம் வேர்த்து முகம்லாம் ஒரு மாதிரி இருந்தது. முகம் உடம்பு எல்லாமே அவருடைய தேகமே அப்படியே பளிச்சுன்னு ஆயிட்டு அப்படியே சுறுசுறுப்பாக ஏந்து அப்படியே உட்காந்துட்டாருங்க அவர் அந்த அண்ணா. இது நடந்த நிகழ்வு. அந்த ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி உக்காந்து இருந்தவரைக்கும் எப்படியும் ஒரு 200 அடி இருக்குன்னு வச்சிங்களேன். அவருக்கு அந்த ஒரு சுவாசம் போய் கலந்து அவர் இங்கே வந்து யார் இங்கே வந்து சாம்பிராணி ஊதுவத்திலாம் எங்கே போய் ஏற்றிங்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசிங்கிறாரு. அவருடைய என்ன எனக்கு தேகமே நல்லா ஆயிடுச்சு, நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேசின்னு இருக்கிறார். இது நடந்த நிகழ்வு. இவர் வணங்குற பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்களே அவங்க வந்து மருத்துவம் பார்த்தாங்க. சர்வத்துக்கும் அவங்க தான் வைத்தீஸ்வரர். ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்படியாப்பட்ட திருப்பஞ்சனை எழுச்சி போல் அந்த ஒரு ஜீவனுக்கு அந்த ஒரு விஷமுள்ள தேகத்தை அது விஷத்தையே மாற்றி ஆண்டவனுடைய மூல மந்திரத்தை சொல்ல சொல்ல அது யாரெல்லாம் இருக்கட்டும், எந்த ஒரு தேகத்தின் மீது யார் ஒருவன் வந்து சத்திய உணர்வோடு அவங்களுடைய அந்த ஒரு பரமாத்மாவுடைய மூல மந்திரம் சொல்கிறோமோ அந்த இடத்துல அவங்களுடைய முழு வல்லமும் அந்த இடத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் யாவருக்கும் இருக்கும். நம்ம மூல மந்திரத்தை நம்மளுடைய நாவல் நாம் ஒட்டிக்கொள்வோம்.